12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2 9ஆம் கணக்கு பார்க்கலாம். xy சமம் 2 என்ற செவ்வக அதிபரவளையத்திற்கும் x² + 4y சமம் 0 என்ற பரவளையத்திற்கும் இடைப்பட்ட கோணத்தினை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இடைப்பட்ட கோணம் கணக்கிடுவதற்கு இரண்டு சமன்பாடுகளில் இருந்தும் சாய்வுகள் கணக்கிடணும். சாய்வுகள் கணக்கிடுவதற்கு புள்ளிகள் முதல்ல கணக்கிடலாம். புள்ளிகள் கணக்கிடுவதற்கு இரு சமன்பாடுகளையும் தீர்க்கலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செவ்வக அதிபரவளையத்தின் சமன்பாடு xy சமம் 2. இதை சமன்பாடு 1ன்னு எடுக்கலாம். இந்த சமன்பாட்டிலிருந்து எக்ஸின் மதிப்பு வேணும் அப்படின்னா ஒய்யை கீழே கொண்டு வரலாம், 2/y. அடுத்து பரவளையத்தின் சமன்பாடு x² + 4y சமம் 0ன்னு எடுக்கிறோம். இதை சமன்பாடு 2ன்னு குறிப்பிடலாம். இந்த பரவளையத்தின் சமன்பாட்டில் எக்ஸின் மதிப்பை பிரதியிடும் பொழுது ஒய் என்ற மாறிக்கே சமன்பாடு முழுவதும் மாறிவிடும். 2/y² + 4y சமம் 0. இதை சுருக்கும் பொழுது 2 பெருக்கல் 2 4, y பெருக்கல் y எனும் பொழுது y² + 4y சமம் 0. இது குறுக்கு பெருக்கம் பண்ணும் பொழுது 4 பெருக்கல் 4 + 4y பெருக்கல் y square எனும் பொழுது 4y³ by y square நமக்கு காமன் ஆயிடும். வலதுபுற மதிப்பு 0. 4 + 4y³ 0 பெருக்கல் y square எனும் பொழுது மதிப்பு 0. 4y³ + 4 வலதுபுறம் போகிறப்ப -4ன்னு ஆயிடும். இருபுறமும் 4 4 கேன்சல் ஆக போக y கியூபின் மதிப்பு -1. ஒய் என்று ஒய் கியூபுக்கு இருபுறமும் நம்ம கியூப் ரூட் எடுக்கிறோம். கியூப் ரூட் எடுக்கும் பொழுது ஒன்றின் கியூப் ரூட் மதிப்பானது 1. அதே போல் ஒரு எதிர்குறிக்கு கியூப் ரூட் எடுத்தோம்னா அது எதிர்குறியிலேயே அமையும். எனவே ஒய்யின் மதிப்பானது -1 ஆகும். ஒய்யின் மதிப்பை 1ல் பிரதியிட்டு எக்ஸ் கணக்கிடலாம். ஒய் ஈக்குவல் டு -1 என ஒன்றில் பிரதியிட ஒன்றாவது சமன்பாட்டில் தான் எக்ஸ் ஈக்குவல் டு 2/yன்னு எழுதியிருக்கிறோம். எனவே எக்ஸின் மதிப்பானது 2 பை -1 எனும் பொழுது மதிப்பு -2, எக்ஸ் ஈக்குவல் டு -2 ஆகும். கணக்கிட வேண்டியது இரண்டு சாய்வுகள். அப்போ இரண்டு வளைவரைகளையும் தீர்த்து வெட்டி கொள்ளும் புள்ளி கணக்கிட்டுட்டா அந்த புள்ளியை எழுதிடலாம். வளைவரைகளானது வளைவரைகள் வெட்டி கொள்ளும் புள்ளியானது -2, -1 ஆகும். இனி இரண்டு சமன்பாடுகளையும் வகையிட்டு இரண்டுலையும் சாய்வுகள் கணக்கிடலாம். முதல் சமன்பாடு xy equal to 2. இங்கே வகைப்படுத்துகிறப்ப uv பயன்படுத்துகிறோம். uv dash என்னும் பொழுது uv dash plus v u dash என்பது வகையீடு ஆகும். இப்போ எக்ஸ் அப்படியே வச்சுட்டு ஒய்யை வகைப்படுத்தும் பொழுது எக்ஸை பொறுத்து dy by dxன்னு எழுதலாம். ஒய்யை ஸ்டாண்டர்டாக வச்சுட்டு எக்ஸை வகைப்படுத்தும் பொழுது எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு 1, இரண்டை வகையிடும் பொழுது 0 ஆயிடும். எக்ஸ் dy by dx இடதுபுறம் வச்சுட்டு ப்ளஸ் ஒய் ஆனது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒய்.
Dy by dx என்பது மதிப்பானது மைனஸ் ஒய் பை எக்ஸ் ஆகும். Minus y by x. முதல் சமன்பாட்டின் சாய்வை m1ன்னு எடுக்கலாம். m1இன் மதிப்பானது மைனஸ் ஒய் பை எக்ஸ். இதில் புள்ளிகளை பிரதியிடுவோம். வெட்டிக்கொள்ளும் புள்ளியானது -2, -1 எனும் பொழுது சாய்வு m1இன் மதிப்பானது மைனஸ் ஒய்யின் மதிப்பானது -1 பை எக்ஸின் மதிப்பு -2. பகுதி மதிப்பானது -2 அப்படியே இருக்கும். தொகுதியில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். பை -2. எனவே சாய்வு m1இன் மதிப்பானது -1 பை 2 என கிடைக்கிறது. அடுத்து பரவளையத்தின் சமன்பாடு எடுக்கலாம். பரவளையத்தின் சமன்பாடானது x² plus 4y சமம் 0. இதை வகையிடலாம். எக்ஸ் ஸ்கொயரின் வகையீடு எக்ஸ் 2 முன்னாடி வந்துடும், அடுக்கில் 1 குறையும் பொழுது 2x plus 4 பெருக்கல் ஒய், எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு dy by dx சமம் 0. 4 dy by dx ஆனது இடதுபுறம் அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் 2x வலதுபுறம் போகிறப்ப -2x. Dy by dx வேணுங்கிறப்ப 4 வலதுபுறம் வகுத்தல்ல கொண்டு போய்க்கலாம். பை 4, ஓ 2 2 2 2 4. Dy by டிஎக்ஸின் மதிப்பானது மைனஸ் எக்ஸு பை 2ன்னு கிடைக்குது. இது சாய்வு m2வின் மதிப்பு ஆகும். -2, -1 என்ற புள்ளியில் சாய்வு m2வின் மதிப்பு எக்ஸிற்கு பதிலாக -2ன்னு பிரதியிடுறோம். பை 2, 2 2 கேன்சல் ஆகிடும், 1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 1. எனவே m2வின் மதிப்பானது 1 ஆகும். கணக்கிட வேண்டியது இரு வளைவரைகளுக்கும் இடைப்பட்ட கோணம் என்னன்னு கணக்கிடணும். அப்போ கோணம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை எழுதிக்கலாம். இடைப்பட்ட கோணம் டீட்டா எனும் பொழுது, இடைப்பட்ட கோணம் டீட்டா எனில் tan theta equal to modulus of m1 minus m2 by 1 plus m1 பெருக்கல் m2 என்பது tan டீட்டாவின் மதிப்பு ஆகும். அப்போ டீட்டா வேணும் அப்படின்னா tan வலதுபுறம் போகிறப்ப tan inverse of modulus of m1 minus m2 by 1 plus m1 பெருக்கல் m2 என்பது கோணம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை. மதிப்புகளை பிரதியிடலாம். Tan inverse of சாய்வு m1இன் மதிப்பானது -1 பை 2, m2வின் மதிப்பு 1 பை பகுதி மதிப்பு 1 ப்ளஸ் m1 minus 1 by 2 பெருக்கல் m2வின் மதிப்பு 1. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது theta equal to tan inverse of modulus of -1, cross multiple பண்ணும் பொழுது 1 இன்ட்டு 2 2 -2 பை 2 காமன் ஆகிடும். பை பகுதி மதிப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டால் குறுக்கு பெருக்கம் பண்ணும் பொழுது 2 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் -1 பை 2, 2 2 கேன்சல் ஆகிடுது. தொகுதி மதிப்பானது tan inverse of -1 minus 2 எனும் பொழுது -3, பகுதி மதிப்பு 2 பை 2 மைனஸ் 1இன் மதிப்பு 1. எனவே tan inverse of modulus of மூன்றால் ஒன்றால் வகுக்கும் பொழுது அதே எண் தான். மைனஸ் இருந்ததுன்னா மட்டு மதிப்பில் ப்ளஸ்ன்னே கொடுத்துக்கலாம். தேர்ஃபோர் டீட்டா என்பது tan inverse of 3 ஆகும். Thank you.